நிறம் பார்த்து பழகிறது கிடையாதுங்க, நெஜம் பார்த்து பழகிறது கிடையாதுங்க. எது உண்மை எது பொய்யுன்னு தெரியாதுங்க. நான் நம்புனா உயிரை கொடுப்பேங்க, எனக்கு அது ஒண்ணுதான் தெரியும். இது மாதிரி எத்தனையோ இடத்துல உயிரை கொடுத்துட்டு இன்னைக்கு நடைபெணமா கூட பல இடத்துல இருந்திருக்கிறேங்க. இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, ஆமாங்க, எது சொன்னாலும் நான் உடனே செஞ்சிடுறேன். ஆள் பார்க்கறது கிடையாது, ஆடை பார்க்கறது கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்சது நம்பிக்கை. என்னை நம்புனா அவங்களுக்கு நான் தோள் கொடுக்க தயாரா இருக்கிறேன். இதை நம்பி நான் இறங்கி செய்யறேன். நான் செஞ்சுக்கிட்டே இருக்கும் போதே அவங்க காணா போயிடுறாங்களே. இது மாதிரி பல பேரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. ஒரு உண்மையானவங்களை எனக்கு கண்ணு முன்னாடி ஆண்டவன் காட்ட மாட்டானா? ஒரு நேரம் எனக்கும் காலம் வராமையா போயிடும், எனக்கும் காலம் வராமையா போயிடும். என்னை அனுபவிச்சுக்கிறாங்க, எனக்கு என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க, என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிடுறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எனக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கன்னி ராசிக்கு நல்ல காலம் பிறந்திருக்குங்க. நல்ல காலம் பிறந்திருக்கு. இது உண்மை, இது நான் சொல்லலைங்க. ஏன்னா நான் சாதாரணமா பேசிடலாம், ஆனா வாக்கு சொல்லணும்ல. கன்னிராசிக்காரவங்களுக்கு கருப்பனுடைய வாக்கு, அந்த முனீஸ்வரனுடைய வாக்கு, அந்த ஐயனாரப்பனுடைய வாக்கு, அந்த குல தெய்வத்துடைய வாக்கு. கன்னிராசிக்காரவங்களுக்கு அவங்க குல தெய்வத்துடைய வாக்கு கிடைக்குது. உங்க வீட்டுல உங்க குல தெய்வத்தை நீங்க இப்ப நினைச்சிருக்கீங்க, அந்த குலதெய்வம் சொல்ற வாக்கையும் கேளுங்க. நிச்சயமா சொல்றேன், நீ இது வரைக்கும் தனித்து நிக்கணுமேன்னு நினைச்சிட்டீங்களா? இல்ல, உங்களோடு ஆண்டவன் இருக்கிறான், உங்களோடு இந்த குலதெய்வம் இருக்கு, உங்களோட கருப்பன் இருக்கிறான், உங்களோட முனீஸ்வரன் இருக்கிறான், உங்களோட அந்த ஐயனாரப்பன் இருக்கிறான். காக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் எல்லாம் கன்னிராசிக்கு துணையா இருக்கு. காக்கக்கூடிய காவல் தெய்வம் எல்லாம் கன்னிராசிக்கு துணையா இருக்கு. அப்புறம் என்னங்க கவலை? காக்கக்கூடிய தெய்வம் எல்லாம் கன்னிராசிக்கு, அதுவும் அருவா வச்சிருக்கிற தெய்வமும் வேல் வச்சிருக்கிற தெய்வமும் நமக்கு சப்போர்ட்டா இருக்கு. சூலம் வச்சிருக்கிற, ஆயுதம் வச்சிருக்கிற தெய்வமும் சப்போர்ட்டா இருக்கு. ஆயுத பலம் கொண்டு இருக்கிற தெய்வம் எல்லாம் சப்போர்ட்டா இருக்குங்க. உங்க பக்கம் இனிமே யாராவது நெருங்க முடியுமா? இதுவரைக்கும் நீங்க ஏற்பட்டு இருக்கிற உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களே, இனிமே தீர்வுக்கான நேரம், சந்தோஷத்துக்கான நேரம். காக்கக்கூடியது உங்க குலசாமி. உங்க குலசாமி உங்களை காக்க போகுது. அந்த முத்து முனீஸ்வரனும் அந்த பூரண புஷ்கலாம்பிகா சமேத ஐயனார் அப்பனும் அந்த கருப்பண்ண சுவாமியும் காத்தவராயனும் உங்க குல தெய்வமும் உங்களை காப்பாத்த போகுது. இது நான் சொல்ற வாக்கு இல்ல, உங்க குல தெய்வம் சொல்ற வாக்கு, காக்கக்கூடிய சாமி சொல்ற வாக்குங்க. கன்னிராசிக்கு இதுவரைக்கும் இருந்த இடர்பாடுகள் விலக போகுது. இதுவரைக்கும் இருந்த கெட்ட நினைவுகள் விலக போகுது. துஷ்டர்கள் விலக போறாங்க. துயரங்கள் விலக போகுது. இன்னும் உண்மையா சொல்ல போனா மனசாட்சிக்கு உட்பட்டு வாழக்கூடிய உங்க வாழ்க்கையில மங்களகரமான காரியங்கள் நடக்க போகுது. இது வரைக்கும் நான் இந்த இடத்தை, இந்த இலக்கை அடையணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அது ஏன் சரிஞ்சுக்கிட்டே இருக்கு நினைச்சீங்கல்ல, அந்த இலக்கை நீங்க அடைய போறீங்க. வீடு வாசல் யோகத்தை பெற போறீங்க. நான் தனி கொடுத்துன்னு வந்துட்டேன், ஆனா என்ன செய்ய போறேன்னு தெரியல நினைச்சீங்களே, உங்களை திண்டாட வைக்க மாட்டாங்க இந்த குலசாமி. உங்களை தனித்து செயல்பட்டு உங்களை வெற்றி காண வைக்க போறாங்க. பெரிய மனுஷங்க சாபம் வந்துருமோன்னு பயந்து இருந்தீங்களே, அந்த பெரிய மனுஷங்க சாபம் எல்லாம் இனிமே வராம உங்களை காத்து ரட்சிக்க போறாங்க இந்த குலசாமி. எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம மனசு என்னென்னமோ அலப்பாஞ்சுதே, நல்லதுக்கு தானே அலப்பாஞ்சுது, உண்மையை தானே நாம தேடணும். அந்த உண்மையை நமக்கு இன்னும் காட்டி கொடுக்கல நினைச்சீங்கல்ல, உண்மையை இப்ப காட்டி கொடுக்கிற நேரம் வந்துருச்சு. இந்த குலசாமியோட வாக்கு உங்களை ஒசத்தி பார்க்கக்கூடிய நேரம், உங்களுக்கு வீடு வாகன யோகத்தை கொடுக்கிற நேரம், பூமி லாபத்தை கொடுக்கிற நேரம், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிற நேரம். கன்னிராசிக்கு ஒரு வாசல் வச்ச வீடு, எனக்கு ஒரு வாசல் அமையாதா? கிழக்க போறதா, தெக்க போறதா, வடக்க போறதா, மேற்க போறதா திக்கற்று நின்று எனக்கு நான் என்ன செய்ய போறேன்னு கேட்டீங்களே, உங்களுக்கு ஒரு வழிகாட்டுறா இந்த குலதெய்வம். அந்த குலசாமி வழிகாட்டுது. குலசாமி வாக்கு சொல்ற வாக்கு பொய்யாகாதுங்க. கன்னிராசிக்கு குலசாமியோடைய வாக்கு பொய்யாகாது. இது உண்மை.
உங்களுக்கு திக்கற்று நின்ற உங்களுக்கு இதுதான் வழி அப்படின்னு ஒரு வழி காட்ட போறாங்க. என்ன பிரச்சனை வேணாலும் எடுத்துக்குங்க, உங்க மனசாட்சிப்படி இனிமே எனக்கு இது நடக்குமா கிடைக்குமா அப்படின்னு திக்கற்று நின்ற உங்களுக்கு வழி காட்டுறாங்களா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா இது என் வாக்கு இல்ல, குலசாமி வாக்கு. காத்தவராயனும் முனீஸ்வரனும் ஐயனாரும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறாங்க, பொய்யாகாது. பூமாதேவி கிட்ட நாம வரம் கிடைக்கிறது, சுமக்கிறது பூமாதேவி. அந்த சுமக்கிற பூமாதேவியோட பிள்ளைங்க சோட போகாது, குலசாமி அருள் இருக்கிறதுனால. கன்னி ராசியில பிறந்த பிள்ளைங்களுக்கு நினைச்சது நடக்க போகுது. மேற்படிப்பு படிக்க போக முடியுமா முடியாதா நினைச்ச பிள்ளைகளுக்கு மேற்படிப்பு கிடைக்க போகுது. என் காதல் கை கூடுமா, நான் நினைச்சு வச்ச அன்பு கை கூடுமா, நான் வச்ச பாசம் உண்மையாகுமா, நானும் ஏமாந்துருவனும், முன்னாடி ஒரு தடவை ஏமாந்தேன் இப்ப ஏமாந்துருவனும் நினைச்சீங்கல்ல, ஏமாற மாட்டீங்க. போலியான அன்பு ஏமாந்தோம், உண்மையான அன்பு இப்போ ஏமாற மாட்டோம். நாம வைக்கிற அன்பு ஏமாறாது. நம்ம சொத்து நம்ம கிட்ட இருக்குங்க, நம்ம சொத்து நம்ம கிட்ட இருக்கும். எத்தனையோ மாயத்தை நம்பி நம்ம சில விஷயத்தை இழக்க பார்த்தோம். கடைசி நேரத்துல கடவுள் நம்மளை காப்பாத்துறாரு. குலசாமி காப்பாத்துது. ஒரு பிடி என் நிலம், ஒரு பிடி மண்ணை கூட உங்கள்ட்ட இருந்து யாரும் எடுத்துட்டு போக முடியாது, பிடுங்கிட்டு போக முடியாது. உங்களை வந்து என்ன சொல்லுவாங்க, மூல செலவு பண்ண பார்த்தாங்க, குலசாமி காப்பாத்துது. மூல செலவு பண்ண பார்த்த உங்களை குலசாமி காப்பாத்துது. அந்த குலசாமி இனிமே உங்களை பார்த்து பாருங்க, அந்த கருப்பை உங்களை பார்த்து பாருங்க, அந்த ஐயனாரப்ப உங்களை பார்த்து பாரு, முனீஸ்வரன் உங்களை பார்த்து பாரு, ஆயுத பலம் கொண்டு உங்களை காப்பாத்துவாங்க. நிச்சயமா இது நடக்குங்க. இந்த கன்னிராசிக்கு இது சப்போர்ட்டிங்கான டைம். உங்களுடைய பலத்தை நீங்க தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம். சிவனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க, சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க, சிதலமடைந்த சிவாலயங்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்க பல குடமுழுக்குகளை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு, பல கும்பாபிஷேகங்களை இடம்பெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டிய காலம் வந்துருச்சு. நிரந்தரமான ஒரு அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு உயர்வான நேரம், கல்யாண காலம், குழந்தை நேரம், பொண்ணு பூமி விளையக்கூடிய காலம். இது நான் சொல்லல, குலசாமி சொல்ற வாக்கு.
ஒரு நூல் போதும் வாழ்க்கையில முன்னேற. அந்த நூல் இப்ப கிடைக்குது, அந்த நூல் கிடைக்குது. சிவனை கும்பிடுங்க. சிதலமடைஞ்ச சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எங்கெல்லாம் சிதலமடைந்த சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. கும்பாபிஷேகத்துக்கு தயாரா இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. புதுசா கும்பாபிஷேகம் ஆன கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கன்னிராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த சிவன் உங்களை மாத்துறாரு. உங்களுடைய கனவுகளை நினைவாக்க போறாரு. நீ கண்ட கனவு நடக்க போகுது ராஜா. நீ கண்ட கனவு உனக்கு பலிக்க போகுது அம்மா. இது நான் சொல்லல, குலசாமி சொல்ற வாக்கு. உன் கனவு பலிக்க போகுது. இப்ப கூட நீ நான் முழிச்சிருக்கனா தூங்கிருக்கனா அப்படின்னு நினைக்கலாம். முழிச்சுக்கிட்டு தான் கண்ணு இருக்க, முழிச்சுக்கிட்டு தான் கண்ணு இருக்க. நீ முழிச்சிருக்கிறது உண்மை கண்ணு. உன் வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசத்தை பார்க்க போற, உண்மையை பார்க்க போற. இதுவரைக்கும் நீ நினைச்சது உண்மை நினைச்ச, அது இல்ல, கடவுள் காட்டுற வழிதான் உண்மை. உங்க வாழ்க்கையில இனிமே கடவுள் காட்டுற வழிதான் உண்மை. குலசாமி அருள் கண்டிப்பா உண்டு கண்ணு. குலசாமியை கும்பிடுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குலசாமிக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குலசாமிக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. கன்னிராசியில பிறந்த பிள்ளைகளா உங்க நட்சத்திரத்தன்னைக்கு குலசாமிக்கு வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு தினசரி பிறந்த நாள் தான், எல்லா நாளும் நல்ல நாள் தான். கொண்டாட்டம் களை கட்ட போகுது. எல்லாருக்கும் முன்னாடி சிறப்பா வாழ போறோம். வாழ்த்துக்கள் கன்னிராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.